மூணாரில் மீண்டும் புலியின் தாக்குதல். மூணார் அருவிக்காடு எஸ்டேட்டிலும் மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷனிலும் பசுக்களை புலி தாக்கி கொன்றுள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் புலியின் நடமாட்டம் தாக்குதலும் அதிகரித்து வருகிறது. பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. மூணாரின் தோட்டப்பகுதியில் புலியின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. மூணார் அருவிக்காடு எஸ்டேட்டில் புலியின் தாக்குதலில் பசு கொல்லப்பட்டது. தோட்டத் தொழிலாளியான மாரிமுத்துவின் பசுதான் கொல்லப்பட்டது. மூணார் சைலண்ட் வேலி எஸ்டேட் மூணாவது டிவிஷனில் கடந்த தினம் இரண்டு பசுக்களையும் புலி கொன்றிருந்தது. இதைத் தொடர்ந்துதான் அருவிக்காடு எஸ்டேட்டிலும் புலியின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் மாட்டுப்பட்டி எஸ்டேட் குட்டியார் டிவிஷனிலும் தோட்டத் தொழிலாளிகளின் பசுவை புலி கொன்றிருந்தது. குட்டியார் டிவிஷனை சேர்ந்த கனகராஜ் என்பவரின் பசுதான் கடந்த தினம் புலி தாக்கிக் கொன்றிருந்தது. சில தினங்களுக்கு முன்பும் தேவிகுளம் டிவிஷனில் தொழிலாளி லயத்தின் முற்றத்தில் கட்டியிருந்த பசுவை புலி தாக்கியிருந்தது. பகல் நேரங்களில் மக்கள் வசிக்கும் பகுதியில் மூன்று புலிகளை ஒன்றாக இறங்கியதை பொதுமக்களும் கண்டிருந்தனர். அதிகமானவர்கள் கடன் எடுத்துதான் பசுக்களை வாங்கி வருகின்றனர். இவைகளும் நஷ்டமானதோடு தொழிலாளிகள் துயரத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். கடந்த கால அளவில் இதுவரை நூற்றுக்கணக்கான பசுக்களை புலிகள் தாக்கிக் கொன்றுள்ளன. கடந்த சில நாட்களுக்கிடையே வனவிலங்குகளின் தாக்குதலில் கொல்லப்படும் பசுக்களின் எண்ணிக்கை குறைந்து வந்தது. ஆனால் இடைவெளிக்கு பின்பு மீண்டும் தோட்டப்பகுதியில் புலிகளின் தாக்குதல் அதிகரித்துள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. பொதுமக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. உடனடியாக வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.